தர்மம் நிறுத்தி அரசாண்டதுவும் பத்தும் பெரிய பாலருக்கா வேண்டி.
சத்தழியும் பாவி தடு இரும்பிலும் இருந்து படித்தின பாடெல்லாம் பாலருக்கா பொறுத்து.
உடுத்த துணி களைந்து ஒரு இழைந்து தான் வெறுத்தி தேவ ஸ்திரீகளையும் சேர்ந்தறுத்த பாலருக்காய்.
பாவ கலியுகத்தில் பாராத்தியங்கள் பட்டு நாடு பிறவி நானிலத்திலே பிறந்து.
பாலு கூடி தாண்டி பருவதத்தின் மேல் தாண்டி மனுக்கண் காணாமல் மறைந்ததொரு முன்னோடாய்.
தானும் தவமதுவாய் சாயூச்சமே புரிந்து நல்லோரை எழுப்பி நாலு வரம் கொடுத்து.
பொல்லாரென் அறையில் போட்டு கதவடைத்து வானமிடியார் மலைகள் இழகிடவும்.
காணமது நாடாய் கண்டதுவும் சூரியனும் தெற்கும் வடக்காய் திசை மாறி நின்றிடவும்.